Science versus religion. பல நூறு ஆண்டுகளா மதம் அறிவியலை வளரவிடாம அடக்கி வச்சிருந்தது. மெடிவல் ஏஜ்ல வாழ்ந்த எல்லாருமே காட்டுமிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள், அறிவியல் தெரியாத சாமி கும்பிடும் மடச்சாம்பிராணிகள்னு சொல்றதோடு நிறுத்தாம முன்னோர்கள் முட்டாள்கள்னு வேற நம்ம உள்ளூர் திடீர் விஞ்ஞானிகள் சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய கட்டுக்கதையை கலீலியோ விஷயத்துல உருட்டி வச்சிருக்காங்க. சயின்ஸ் வர்சஸ் ரிலீஜியன்ற பிரச்சனை ஆரம்பிச்சதே கலீலியோ விஷயத்துல இருந்துதான்னு மாடர்ன் சயின்ஸ் பேசுறவங்க சொல்லிட்டு வருவாங்க.
முன்னோர்கள் முட்டாள்கள் ப்ரோ. அவங்க பண்ண எதுக்குமே அறிவியல் ஆதாரமே இல்ல ப்ரோ.
சாப்பிடுறா.
கலீலியோ பத்தி ஏற்கனவே பல விஷயங்களை ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்லியிருப்பேன். இந்த வீடியோல கிறிஸ்டியன்ஸ், அதாவது வாட்டிகன் சர்ச் கலீலியோவை பயங்கரமா டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி அவரை சிறையில் வச்சே சாகடிச்சாங்கன்னு சொல்ற உலக பொய்களில் முக்கியமான பொய்யான இந்த பொய்யை நாம சுக்குநூறா உடைப்போம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் வேங்கை, Tamil Vaengai. பல நூறு ஆண்டுகளா மாடர்ன் சயின்ஸ் சொல்லிட்டு வர கதை என்னன்னா, ரோமன் கத்தோலிக்க திருச்சபை நவீன அறிவியலின் தந்தையான கலீலியோவை சித்திரவதை செஞ்சாங்க. தன்னோட கொடுங்கோல் அராஜகத்தை கலீலியோ மேல காட்டினாங்க. அறிவார்ந்த ஒரு விஞ்ஞானிய அறிவில்லாத மதவெறியர்கள் சுதந்திரமா விடாம கொன்னுட்டாங்கன்னு இன்னி வரைக்குமே ஒப்பாரி வச்சுட்டு வராங்க.
அட பாவி, அட பாவி, அட பாவி. ஏதோ விதி முடிஞ்சு போச்சு, கிழவன் கிளம்பிட்டாரு. அதுக்காண்டி தும்மல் சத்தம் கேட்டாவே சுருண்டு சார கிழவனை போய்கிட்டு வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு ஒப்பாரி வைக்கிறாருங்க.
இந்த வரலாற்று நிகழ்வின் உண்மைத்தன்மை என்னன்னு கூட தேடி பார்த்து தெரிஞ்சிக்க முடியாத பகுத்தறிவு கோமாளிகள் எல்லாம் மதம் தான் கலீலியோவை கொன்னுச்சு, மதம் தான் அறிவியலை வளரவிடாம பண்ணுச்சுன்னு எந்தவித அடிப்படை அறிவும் இல்லாம கோமாளித்தனம் பண்ணிட்டு வராங்க. குறிப்பா இந்த கோமாளித்தனத்தை நம்ம உள்ளூர் திராவிடர்கள் தான் பண்ணிட்டு வராங்க. ஆனா இவங்க தான் அறிவாளிகளாம். இவங்களோட அறிவு என்னன்னு வெளிச்சம் போட்டு காட்டுற நான் சங்கியான்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
மதவெறியில் இருந்த வாட்டிகன் திருச்சபையை அறிவியல் மூலம் திருத்த நினைச்சாராம் கலீலியோ. அதனால அறிவியலுக்கே முதல் மரியாதை தரணும், மத நம்பிக்கை இரண்டாம் பட்சமா தான் இருக்கணும்னு கலீலியோ சொன்னதாகவும், அதுக்கு வாட்டிகன் மதவெறியர்கள் அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, மதத்துக்கே முதல் உரிமை தரணும் அப்படின்னு சொன்னதாகவும் நவீன அறிவியலாளர்கள் உருட்டி வச்சிருக்காங்க. ஆனா அது கலீலியோ வழக்கை விசாரித்த கிறிஸ்தவ நீதிபதிகள் பைபிளும் அறிவியலும் ஒண்ணுதான், மதத்துக்கும் அறிவியலுக்கும் எந்த முரண்பாடும் கிடையவே கிடையாதுன்னு சொன்னாங்க.
சுத்த பொய்.
ஆனா இந்த விஷயம் நம்ம உள்ளூர் விஞ்ஞானிகளுக்கு சுத்தமா தெரியாது.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிறேன்.
இது தெரியாம நான் சீட்டை புடுங்கி போட்டா?
இன்னைக்கு நாம அறிவியல் வளர்ச்சியோட வாழ முக்கிய காரணம் அறிவியலுக்கும் மதத்துக்கும் நடந்த இந்த போர் தான் அப்படின்னு உருட்டுவாங்க. ஆனா அது கலீலியோ வாழ்ந்தப்ப குட் சயின்ஸ் வர்சஸ் பேட் சயின்ஸ்னு தான் இந்த நிகழ்வு நடந்ததே தவிர மதத்திற்கு எதிராக ஒரு கூந்தலும் நடக்கல.
சுத்த பொய்.
இன்னைக்கு நமக்கு சூரியனை தான் பூமி சுத்தி வருதுன்னு தெரியும். ஆனா கலீலியோ இந்த விஷயத்த சொன்னப்ப அதை நிரூபிக்க அவர்கிட்ட எந்தவித கருவியும் கிடையவே கிடையாது. வெறும் அவருடைய அனுமானத்தை மட்டுமே சொன்னாரு. இந்த விஷயத்தை நிரூபிக்கும் கருவி அடுத்த 100 ஆண்டுகளுக்கு பின்னாலதான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதனால கலீலியோ மேலையும் தப்பில்ல, வாட்டிகன் திருச்சபை மேலையும் இந்த விஷயத்துல தப்பே இல்லை. உண்மையாவே கலீலியோ மேல குற்றம் சுமத்தி வழக்கு போட்டது அவருடைய அறிவியல் பேச்சுகளுக்கோ மதத்தை எதிர்த்தார்னு சொல்ற கதைகளுக்கோ கிடையவே கிடையாது. கலிலியோ மேல வழக்கு தொடுத்தது இவர் தன் வாழ்நாளில் உருவாக்கி வச்சிருந்த விரோதிகள் தான். கலிலியோவை பாதாள சிறையில் அடைச்சி தினம் தினம் இவரை கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் நீ எந்தவித ஆதாரமும் இல்லாம எதையும் உளராத, உன்னோட கொள்கைகளை கைவிடுன்னு எச்சரிச்சு அவருடைய ஆதாரமற்ற டயலாக் புத்தகத்தை தடை செஞ்சாங்க.
சுத்த பொய்.
கலிலியோவுடைய மகள் கேமலைட்டை தந்தைக்காக பிரார்த்திக்க சொல்லிட்டு கலிலியோவை வாழ்நாள் முழுக்க அவருடைய வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு தண்டனை விதிச்சாங்க. ஆனா அவரை கண்காணிக்கவும் உளவு பார்க்கவும் யாரையுமே வைக்கல. கலிலியோ தன்னுடைய மீதி வாழ்க்கையை disclosure on two new sciences புத்தகத்தை வீட்டுக்குள்ளிருந்து எழுதி முடிக்கிறதுலேயே கழிச்சாரு. 1564ஆம் ஆண்டு வின்சென்சோவின் மூத்த மகனாக பிறந்தவர் தான் கலிலியோ. இவரோட அப்பா வறுமையில் வாடும் இசைக்கலைஞனா இருந்ததால தன்னோட 6 பசங்களையும் குடும்பத்தையும் இவரால காப்பாற்ற முடியல. இருந்தாலும் கலிலியோவை டாக்டராக சொன்னாரு. அப்பாவுடைய பேச்சை தட்ட முடியாத கலிலியோவும் மெடிக்கல் ஸ்கூலுக்கு 2 வருஷம் போனாரு. ஆனா மருத்துவத்துக்கு பதிலா இவருக்கு கணிதம் மேல ஆர்வம் வந்ததால நான் கணிதம் படிக்க போறேன்னு வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் 1589ல பைசா யூனிவர்சிட்டியில கணிதவியலின் தலைமை இடத்துக்கு இவர் தேர்வு செய்யப்பட்டாரு. இங்க ஆரம்பிச்சது இவருடைய சர்க்கிள். கலிலியோ அந்த காலத்து தர்மதுரை. ஏன் அப்படி சொல்றேன்னா இவர் யாரோட கருத்தையும் கேட்க மாட்டாரு. தான் சொல்றதுதான் சரி, மத்த யாரு எதை சொன்னாலும் அது தவறுன்னு சொல்றதோட நிறுத்தாம ஏளனம் பண்ணி அவமானப்படுத்தும் குணமுடையவரா இருந்திருக்காரு நம்ம உருட்டு தர்மதுரை மாதிரியே. இதுல இந்த ரெண்டு பேருக்கும் என்ன வேறுபாடுனா, கலிலியோ உண்மையான அறிவியல் மகான், ஆனா மிஸ்டர் தர்மதுரை ஒரு திராவிட உருட்டு விஞ்ஞானி மகான். கலிலியோ காலத்துல அரிஸ்டாட்டிலுடைய அறிவியல் சிந்தனைகள் தான் முக்கியமானதாக கருதப்பட்டுச்சு. தன்னோட முன்னோர்னு கூட பார்க்காம அரிஸ்டாட்டில் எழுத்துக்களையும் அறிவியல் கருத்துக்களையும் ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாரு. அதை மதிக்கிறவங்களையும் ஏளனம் பண்ணுவாரு. அவருடைய நண்பர்கள் உட்பட எல்லாரையுமே அவர் ஏளனம் பண்றதுதான் வேலையா வச்சிட்டு இருந்தாரு. இதனாலேயே கலிலியோ மேல நாளுக்கு நாள் வெறுப்பு அதிகரிச்சுது. சாதாரண மக்கள் கிட்டயும் நண்பர்கள் கிட்டயும் கெத்து காட்டினா பிரச்சனை இல்ல. ஆனா இவர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம மன்னர் பரம்பரை கிட்டவே இவர் தெனாவட்ட காட்டிருக்காரு.
எனதருமை 23ஆம் புலிகேசியே, நீ வாழ்க, நின் கொடை வாழ்க.
அமைச்சரே, இந்த லகடு பாண்டியன் நீ பேர் சொல்லிதான் அழைப்பானா?
மன்னா, உள்ள ஆணவம் மன்னா. ஆம்.
மெரினா கேம்பா என்ற உள்ளூர் பெண்ணை வப்பாட்டியா வச்சுக்கிட்டு இவங்களோட 3 பசங்களையும் பெத்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இந்த பசங்களையும் என்னோட வாரிசுகளா ஏத்துக்க முடியாதுன்னு அந்த குடும்பத்தையே நடுத்தருவுல விட்டவர் தான் இவர். என்ன அறிவிருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு தகப்பனா இருக்க முடியாத திறனற்ற ஈனப்பயலா தான் தன்னோட சுய வாழ்க்கையில கலிலியோ இருந்திருக்காரு.
No problem.
கலிலியோவுக்கு அரிஸ்டாட்டில் தியரியை உதாசீனப்படுத்தின கோபர்னிக்கன் தியரியை ரொம்பவும் பிடிக்கும். 1609ஆம் ஆண்டு ஒரு டச்சுக்காரர் மேக்னிஃபைங் டிவைஸை கண்டுபிடிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் கலிலியோவுக்கு அதை பயன்படுத்தி ஸ்பேஸை ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆர்வம் தொத்திக்கிச்சு. அதனால இவராவே ஒரு மேக்னிஃபைங் டிவைஸை உருவாக்கி அதை பயன்படுத்தி வானத்தை நோக்கி ஆராய்ச்சி பண்ணாரு. இதன் மூலமா கோபர்னிக்கன் தியரி சரிதான், சூரியனை மையப்படுத்தி தான் பூமி இயங்குது, பூமி மட்டும் இல்ல சூரிய குடும்பத்தின் எல்லா கிரகங்களும் இப்படித்தான் இயங்குதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாரு. அரிஸ்டாட்டில் தியரி தவறு, கோபர்னிக்கன் தியரி தான் சரியானது. அதனால வாட்டிகன் திருச்சபை கோப்பர்னிக்கன் தியரியை ஏத்துக்கும்னு நினைச்சாரு. அதனால கலிலியோ முதல் முறையா நான் கோப்பர்னிக்கன் தியரியின் ஆதரவாளன்னு 1613ஆம் ஆண்டு லெட்டர்ஸ் ஆன் the sunspots மூலமா வெளிப்படுத்தினாரு. வெறும் அனுமானத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு போறவ வரம எல்லார்கிட்டையும் உரண்ட இழுத்தாரு. வாட்டிகன் திருச்சபையில இருக்க எல்லாமே இனி கோப்பர்னிக்கன் தியரியை மையப்படுத்தியே இருக்கணும், வேற எந்த தியரியையும் வாட்டிகன் பின்பற்றக்கூடாதுன்னு கிறிஸ்தவர்களையும் இவர் வம்பிழுக்க ஆரம்பிச்சாரு.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
இதோட நிறுத்தாம 1615ஆம் ஆண்டு லெட்டர் டு the grand டச்சஸ்ல நான் பைபிளை தவறென்றோ போலி என்றோ சொல்லவில்லை, கத்தோலிக்க வானியலாளர்களான என் போன்ற பலரும் பைபிளில் இருப்பதையும் தாண்டி பிசிக்கல் ட்ரூத் எதுவோ அதையே மக்களிடம் சொல்ல வேண்டும்னு இவர் எழுதுனதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்ல. ஆனா அடுத்த வரியில பைபிளை போற்றி வணங்கும் இறையியலாளர்கள் உண்மையை மறைக்க பொய்யை பாதுகாக்கிறார்கள்னு எக்ஸ்ட்ரா பிட்ட போட்டு எழுதுனதும் ஒட்டுமொத்த இறையியலாளர்களுக்கும் இவர் மேல செம்ம காண்டாகிடுச்சு. இந்த கோபம் வர சரியான காரணமும் இருக்கு. ஏன்னா வாட்டிகன் திருச்சபை எந்தவித அறிவியல் யோசனைகளுக்கும் எடுத்ததும் தடை சொல்லவே மாட்டாங்க. வேணும்னே தீர விசாரிக்காம அவங்க எந்த ஒரு கோட்பாட்டையும் நிராகரிச்சதும் இல்ல. கலிலியோவுடைய தியரியை நாம இன்னும் ஆதாரங்களோடு ஆராயணும்னு வாட்டிகன் திருச்சபையே சம்மதம் தெரிவிச்சாங்க. அந்த நேரத்துல கலிலியோ மட்டும் கோப்பர்னிக்கன் தியரியை ஆதரிக்கல. இன்னும் 2 பேர் கலிலியோ மாதிரியே ஓபனா திருச்சபையின் மத்தியில் தங்களுடைய ஆதரவு கோப்பர்னிக்கன் தியரிக்குன்னு முன்மொழிந்தாங்க. அதுல ஒருத்தர் மதபோதகர் போஸ்கார்னினி. கலிலியோவுடைய போட்டியாளர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கலிலியோவுக்கு எதிரான ஒரு ரசிக பட்டாளமே உருவாகிறதுன்னு திருச்சபை கிட்ட போய் கோர்த்து விட்டுருக்காங்க. உடனே கார்டினல் பெல்லமைன் கலிலியோ மற்றும் போஸ்கார்னினியை அழைச்சி கோப்பர்னிக்கன் தியரி ஆதாரப்பூர்வமாக நிரூபணமாகும் வரைக்கும் நீங்க அதை பத்தி மக்கள் மத்தியில் பேசி குந்தகம் விளைவிக்க கூடாது, வாட்டிகன் ஆர்டருக்கு எதிராக செயல்படுறதை நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி கலிலியோ கிட்ட இந்த தியரியை கணிதவியலின் கருவி மாதிரி இதை ஒரு அனுமானமாக மட்டுமே முன்னெடுத்து செல்லுமாறு சொல்லியிருக்காரு பெல்லமைன். வாட்டிகன் சர்ச் இந்த தியரியை பேன் பண்ணவே இல்லை. இந்த தியரி நிரூபிக்கப்பட்டா வாட்டிகன் இதை ஏத்துக்கும்னு சொல்லியிருக்காரு பெல்லமைன். கலிலியோவின் திமிரும் தெனாவற்றும் கொள்கையும் பல எதிரிகளை சம்பாதிக்க உதவுச்சு. அதுல முக்கியமான எதிரி தான் லோடோவிக்கோ டெல் கொலம்பே. கலிலியோ லோடோவிக்கோ மற்றும் அவருடைய குழுவையும் கலாச்சிட்டே இருப்பாரு. ஏன்னா அறிவியல் ரீதியா அவங்களுக்கு பெருசா எதுவும் தெரியாததால அவங்கள மக்குகள் மடச்சாம்பிராளிகள்னு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி அவர் கலாய்க்கிறதையே வேலையா வச்சிருந்திருக்காரு. ரொம்ப நாளா கலிலியோவை பெருசா எதுலயாவது கோர்த்து விட காத்துட்டு இருந்தவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் இந்த கோப்பர்னிக்கன் தியரி. கலிலியோ பிஷப் பெல்லமைன் பேச்ச கேட்காம கோப்பர்னிக்கன் தியரி தான் சரி, வாட்டிகன் தவறான பாதையில் செல்கிறதுன்னு இறை நம்பிக்கையாளர்களா பார்த்து குறி வச்சு விவாதம் பண்றேன்னு எல்லா இடத்துலயும் சண்டை போட ஆரம்பிச்சாரு. இதனால சன்ஸ்பாட்ஸை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு எகத்தாளமா பேச ஜெசுவட் வானியலாளர் கிறிஸ்டோபர் ஸ்டைனர் சன்ஸ்பாட்ஸ் பத்தி நீ கண்டுபிடிக்கிறதுக்கு 2 வருஷம் முன்னாடியே இதை பத்தி நான் எழுதி வெளியிட்டுட்டேன், அதனால நீ மூடிட்டு உட்காருன்னு தலைமையிலேயே அடிச்சிருக்காரு.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா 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 ஓடு.
வலி தாங்க முடியாத கலிலியோ நம்ம தர்மதுரை மாதிரி இல்ல இல்ல நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி தி அசையர் என்ற புத்தகத்தில் அந்த ஜெசுவிட் அஸ்ட்ரானமரை கேலி பண்ணி ஏளனமா எழுதியிருந்தாரு. கலிலியோவோட இந்த திமிரான மறுப்பு ஜெசுவிட்ஸை ரொம்ப கடுப்பேத்துச்சு. மறுபடியும் ஜெசுவிட் கணிதவியலாளரான ஹொரேஷியா கிராசி கிட்டையும் உரண்டை இழுத்து அவரை பத்தியும் தப்பு தப்பா தி அசையர்ல எழுதி வெளியிட்டிருந்தாரு. இந்த பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் கலிலியோவின் ஆதரவாளர்களாக இருந்தவங்க தான் இந்த ஜெசுவிட்ஸ். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா கலிலியோவை பொழக்கணும் அப்படின்னு வெறியானாங்க. இருந்தாலும் ஜெசுவிட்ஸ் கலிலியோவுக்கு எதிராக ஒரு விஷயத்தையும் பண்ணல. ஆனா கலிலியோவின் தீவிர விரோதியான லோடோவிக்காவும் அவருடைய குழுவும் கலிலியோ மேல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு தான் 1633ஆம் ஆண்டில் அவருக்கு தீர்ப்பு வழங்கின the famous Galileo's trial. இந்த மேட்டர் தான் நவீன அறிவியலும் நவீன அறிவியலாளர்களும் நம்ம உள்ளூர் யூடியூப் தற்குறியும் அறிவியலுக்கும் மதத்துக்குமான போர்னு இன்னி வரைக்குமே உருட்டிட்டு சுத்துறாங்க. நீங்களே சொல்லுங்க மக்களே, வாட்டிகன் திருச்சபைக்கும் கலிலியோ மேல நடந்த வழக்குக்கும் ஏதாவது முன்விரோதமோ இல்ல வெறுப்போ இருந்ததான்னு நீங்களே காமெண்ட் பண்ணுங்க. ஏப்ரல் 30, 1633ஆம் ஆண்டு கலிலியோ தன் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றத்திற்கு எந்த ஆதாரமும் இல்லை, என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களே இதை செய்திருக்கிறார்கள், கோப்பர்னிக்கன் தியரியை ஆதரிக்கிறேனே தவிர வாட்டிகன் திருச்சபையையோ மத நம்பிக்கை வாய்ந்த கிறிஸ்தவர்களையோ நான் எதிர்க்கவில்லை, நான் என் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் புனித கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக நான் செய்ததாக சொன்ன எல்லா குற்றத்தையும் மறுக்கிறேன், இனிவரும் காலங்களில் நான் வாய் வழியாகவோ எழுத்து ரீதியாகவோ என் மீது களங்கம் விளைவிக்கும் எதையும் செய்ய மாட்டேன்னு உறுதியளிச்சு மன்னிப்பு கேட்கிறாரு கலிலியோ.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆனா நவீன அறிவியலாளர்கள் கலிலியோவை ஹீரோவாக்க ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் மீது வழக்கு நடக்கும் போது மதவெறியர்கள் இவரை மிரட்டி உன்னோட கொள்கையை கைவிடணும்னு சொன்னாங்களாம். ஆனா கலிலியோ பயப்படாம நெஞ்சு நிமித்தி அண்ட் yet it does மூவ்ஸ்னு சொன்னதா உருட்டுவாங்க. ஆனா இது Disclosures on two new sciences book எழுதிட்டு இருக்கும்போது கலிலியோவுக்கு பார்வை போயிடுச்சு.
சுத்த பொய்.
1642ஆம் ஆண்டு புளோரன்ஸ்ல கலிலியோ இறந்து போனாரு. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான பல உண்மையான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். Until then, stick with me on my social media handles. Arigato மக்களே.